அற்புதமான ஒரு நாடக அமைப்பாளரை தேர்ந்தெடுத்து அற்புதமான இந்த நாடகத்தை கொடுத்து, இவர் காரைக்குடி, அவர் திண்டுக்கல், நான் புதுக்கோட்டை, பாருங்க அந்த அம்மா மதுரை, இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு ஆளை தேர்வு பண்ணி நம் ஊருக்கு அழைத்து வந்த அற்புதமான பாசமிகு அண்ணன் இன்பச்செல்வத்துக்கு நம்முடைய ஊர் சார்பாக மிகப்பெரிய ஒரு கைதட்டலை பலமா கொடுங்க பார்ப்போம். அதுதான். அடுத்தபடியாக அண்ணன் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடகத்துடைய செயலாளர் எம்பி சுப்பிரமணி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நடத்தி வைத்து பார்க்கின்ற பொழுது அற்புதமான பெருமையான சூழலை நடத்தி வைத்து பார்க்கின்ற பொழுது அனந்திருக்கும் மரங்களும் அழகான சோலைகளும் வானத்தை துரத்துகின்ற வண்ண மேகங்களும் ஓடி நீர் ஓடி உதிர்கின்ற புற்களும் கண்ணீர் என்ற கான ஓசையும் கண்ணுக்கு அழகுமலைகளையும் பார்க்கின்ற பொழுது யாருடைய கைவண்ணத்தில் இந்த வனம்? ஆஹா, என்ன பசுமை! ஆமையா, இதெல்லாம் என்ன மரம் சாமி? என்னையா என்ன மரம் கேட்கிறேன்?
தேவதாரு.
இதெல்லாம் என்னையா மரம்? என்ன மரம்
பூஞ்சோலை பூஞ்சோலை பூஞ்சோலை
இதா? என்னதான் மரம் ஒரு முடிவு ஒண்ணு சொல்லுங்க, எனக்கு எதுவும் தெரியல.
பூஞ்சோலை பூஞ்சோலை
அப்படியா? சரி, நம்ம ஊர்ல தான் மரம் நிறைய இருக்கு. ஆலமரம், இதைத்தான் அந்த மரம் உங்களுக்கு தெரியல.
பசுமையான பூஞ்சோலை.
நம்ம ஊர்ல பாருங்க, ஆலமரம், அரச மரம், புங்க மரம், புளிய மரம், எத்தனை மரம் இருக்கு பாருங்க. இந்த மரத்துக்கெல்லாம் என்ன பேருன்னா நம்ம உடனே சொல்லி போடுவோம். ஒன்றுதான் கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு காரணம். அந்த வகையிலே இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது இந்த இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. ஆனா எத்தனை மரங்கள் எத்தனை பூக்கள் பூத்து வந்தாலும் கூட இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது, ஏங்க நீங்க எல்லாம் விவசாயி, விவசாயிகளுக்கு தான் தெரியும் விவசாயத்துடைய அற்புதம் பெருமை. என்ன அற்புதம் பெருமை பாருங்க. இவ்வளவு எவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் கூட இந்த இடத்தை வர்ணிக்கின்ற பொழுது இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. ஆனா எவ்வளவு ஆசை இருந்தாலும் வாழ்க்கையில ஏன் என்ற கேள்வி, இந்த ஏன் என்ற கேள்வி இருக்கணும். அதனால் தான் மூங்கிலே ஒளிந்திருந்தான் முக்கண்ணசாமி. இதெல்லாம் மூங்கில் மரம் தானே? மூங்கில் மரம். மூங்கில் மரத்துக்கு பாருங்க, மூங்கிலே ஒளிந்திருந்தான் முக்கண்ணசாமி அப்படின்னா சிவபெருமான் ஒரு சமயம் மூங்கிலில் ஒளிந்திருந்து காட்சி கொடுத்தானா. அதே மூங்கில் உள்ள குச்சியில தான் நம்மால் விளையாட்டு அற்புதமா விளையாடுறான். இப்படி மரம் எவ்வளவோ இருக்கு. மர வகையில ஆண் மரம் பெண் மரம் ஏதாவது இருக்காங்க ஐயா? என்ன மரம் ஐயா? பனை மரம்.
பனைமரம் பனை மரம் பனை மரம்.
நீங்க தான் சொன்னீங்க. சத்தமா சொல்லுங்க. இந்த பனை மரம் மட்டும்தான் ஆண் மரம் பெண் மரம். பூக்கிற மரம் காய்க்காது, காய்க்கிற மரம் பூக்காது. ஒரு ஆல விதையை நட்டு வச்சா ஒரு ஆலமரம் முளைச்சிடும். ஒரு வேப்ப விதையை நட்டு வச்சா ஒரு வேப்ப மரம் முளைச்சிடும். ஒரு புளிய விதையை நட்டு வச்சா ஒரு புளிய மரம் முளைச்சிடும். இந்த பனை மரங்கிறது ஆண் மரம் பெண் மரங்கிறீங்கல்ல, இந்த ரெண்டு மரத்துக்கு விதை ஒன்று தானே. ஒரு கொட்டை, ஒரு கொட்டை ஒரு விதை தான். இந்த ஒரு விதையில எப்படி ஆண் மரம் பெண் மரம் வருது?
மாலை இட்டாதான் தெரியும்.
பூக்கிற மரம் காய்க்காது, காய்க்கிற மரம் பூக்காது. பூக்கிற மரம் ஆண் மரம், காய்க்கிற மரம் பெண் மரம். அது என் கேள்வி இல்ல. விதை ஒண்ணுதானே, ஒரு விதையில எப்படி ஆண் மரம் பெண் மரம் வருது? ஒண்ணு இல்ல, நம்ம வீட்டுல ஒரு ஆடு மாடு வளர்க்குறோம்ல, அந்த ஆடு மாடு கண்ணு போட்டுச்சுன்னா இளங்கொடிங்கிற நச்சுக்கூடிய எந்த மரத்துல கட்டுறோம்?
ஆலமரம்.
ஆலமரமா பால மரமா?
ஆலமரம்.
ஏன் அதில் கட்டணது? எதை பாலு? இவ்வளவு விவரம் பேசுறீங்க, அப்புறம் தெரியல என்ன அர்த்தம்? ஏன் ஒரு புளி மரத்தை கட்டுறது, ஏன் ஒரு வேப்ப மரத்தை கட்டுறது, ஏன் ஒரு மூங்கி மரத்தை கட்டுறது? ஏன் பாலை மரம்லாம் கட்டக்கூடாது? அதெல்லாம் மாத்திக்கோங்க. கட்டுனா அதை ஆலமரத்துல மட்டும்தான் கட்டணும். நீங்க ஏதாவது பால் வருவதற்காக அது அல்ல. சம்பிரதாயம்லாம் மாறி போச்சுங்கய்யா. எவ்வளவு விஷயத்தை நீங்க மாத்தி விட்டீங்க. அப்படிதான் தன்னுடைய வம்சாவளியில ஒவ்வொரு விஷயத்தை நம்ம பெருமையா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் சரியா நடைமுறைக்கு கொண்டு வரதில்லை. புதுசா ஒரு வண்டி வாங்குறான், பகவதி கோயில் சாமியை கும்பிடுறான், வண்டிக்கு மாலையை போடுறான். இந்த ரெண்டு சக்கரத்துக்கு கீழே ஒரு பழம் வைப்பீங்க, என்ன பழம்?
எலுமிச்சம்பழம்.
அதை ஏன் அந்த வண்டிக்கு கீழே வச்சு ஏத்தன என்னன்னு கேட்கிறேன்.
நல்லபடியா சாமி அப்படின்னு
அதெல்லாம் இல்லை. இதற்கெல்லாம் மிகப்பெரிய காரணத்தை கொடுத்தவன் தமிழன். அதனாலதான் அம்மா விஷயம் சொன்னான், சாப்பிடுற பொழுது டேய் மகனே, பொம்பளை பிள்ளை தான் ஆம்பளை பிள்ளை தான், சாப்பிடுற பொழுது சம்மணம் போட்டு குனிஞ்சு போய் சாப்பிடணும்டா அப்படின்னா. ஏன் கேட்டான் புள்ள, உன்னை பெத்து எடுத்தேன்னா ஒரு 5 வயசு வரைக்கும் தான் இந்த அம்மா பால் கொடுப்பேன், உன் பசி அடங்கும். ஆனா வருஷம் உன் உயிர் உள்ள வரைக்கும் உனக்கு பசி போக்கி உணவு கொடுக்கிறது இந்த பூமி. இந்த பூமியில விளைஞ்சதைத்தான் அறுவடை பண்ணி இந்த உலகமே சாப்பிடுறது. அப்படி சாதம் சாப்பாடு கொடுத்த அந்த தாய்க்கு ஒரு நன்றி சொல்லணும்னா சாப்பிட்ற பொழுது சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிட்றான்னு, குடிக்கிற பொழுது தண்ணியை அண்ணாந்து குடிக்க சொன்னாங்க. என் தாகத்தை தீர்த்து எனக்கு தண்ணி தந்த இறைவன் இருக்கிறது மேல அண்ணாந்து குடிச்சு அந்த கடவுளுக்கு நன்றி சொல்ல சொன்னான். எவன் நன்றி சொன்ன? சாப்பிட்ற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிட சொன்னதுக்கு காரணம் இருக்கா? குடிக்கிற தண்ணியை அண்ணாந்து குடிக்கிறதுக்கு காரணம் இருக்கா? அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்க யாரும் உங்களை கூப்பிடுறாங்களா வாங்க வாங்க வாங்கன்னு? அதான் தெரிஞ்சு போச்சுல்ல. ஆமா ஐயா, இந்த குடிக்கிற பழக்கத்தை உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது தெரியுமா? வெள்ளைக்காரன். இந்த நாட்டை விட்டு வெளில போற பொழுது, டே நாங்க குடிச்சோம்டா, நீங்களும் குடிக்கணும். ஏன்? நீங்க எல்லாம் விவசாயம் உழைக்கிற ஆளுங்கடா. வயல்ல போய் நல்லா உழைச்சிட்டு வந்து சாயந்தரத்துல கொஞ்சம் உள்ள குடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில மாட்டை ஓட்டிக்கிட்டு போகணும்டா. அவன் என்ன சொல்லிட்டு போன, வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஓய்வுக்காக கொஞ்சம் குடிடான்னு. என்ன சொன்ன? வேலையை முடிச்சிட்டு குடிடான்னு அவன் சொன்னான். நம்ம ஆள் குடிக்கிறதே வேலையை வச்சுக்கிட்டான். இவனுக்கு அதான் வேலை. என்ன செய்ய முடியும்? இது அப்படிதான்.
விவரம் இல்லாம எழுதியிருக்கேன் 18 48ன்னு. ஆமா, அப்படி ஒரு காரணம். அந்த வகையிலே இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது இந்த இடத்தை குறைக்கணும் அப்படிங்கிற மனுஷனுக்கு ஒரு ஆசை இருந்தாலும் கூட இடத்தை எப்படி பண்ணிக்கணும்?
அப்புறம் அந்த இதுக்கு சொல்லலை ஆலமரம்.
நதியோரம் நாணம் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம் நாணம் போல நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல.
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் வெண்ணிறமிகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? வெண்ணிறமிகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? குயில்தானோ குயில்தானோ
குயில்தானோ குயில்தானோ
சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு,
காடிருக்கு தேன் சிந்திட தோணிருக்கு.
சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு. நீ வேண்டுமா நான் வேண்டுமா, நீ அந்த கைகளில் அள்ளு.
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் லலலா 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 துருரு துருரு துருரு.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், மின்னுவதென்ன மலையை அள்ளுவதென்ன? தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், மின்னுவதென்ன மலையை அள்ளுவதென்ன? பனித்தூவோ பசும்புல்லோ
பனி தூவும் பசும்புள்ளோ
மின்னது உன்னாட்டம் நல்ல சித்திரை பெண்ணாட்டம்,
மின்னது உன்னாட்டம் நல்ல சித்திரை பெண்ணாட்டம்.
மின்னது உன்னாட்டம் நல்ல சித்திரை பெண்ணாட்டம். கார்காலத்தில் ஊர்வலத்தில் காதலன் காதலி அல்ல.
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரோ நானும் ஒன்றே நானும் கொண்டு நாட்டியம் ஆடுது
லா, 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 நீ சொல்லு. லா, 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 லா. ஆ, ஆ.
நன்றி. இப்படி அழகாக குணாளத்தை வைத்துக் கொண்டிருக்கான். இருந்தாலும் இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது சித்து என்பது 8 அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகாணி எட்டு அஷ்டமா சித்துக்களை கேட்ட முனிவர்களும் தவயோகில் தவம் செய்யக்கூடிய பெருமையான இந்த வெளிமலை சாலை பார்க்கின்ற பொழுது இந்த இடத்துல தங்கணும் என் மனசுக்குள்ள ஒரு ஆசை. ஆலமரத்துல கொண்டு போய் இந்த நச்சுக்கூடிய ஏன் கட்டுறது ஐயா?
கூட தான் இருக்கு, இன்னும் குறைக்கணும்.
கொஞ்ச நாளைக்கு முன்னால எவன் இந்த கதையை கட்டி விட்டானே தெரியல. ஒரு பாம்பை பிடிச்சி கொடுத்தா காசு தர்றேன்னு. என்ன பாம்பு அது?
குடல பாம்பு, ரெண்டு தலை பாம்பு உள்ளது.
2 தலை பாம்பு.
நான் சொல்றேன்
யாராவது பிடிச்சி கொடுத்து காசு வாங்கினீங்களா?
வாங்க,
ஏன்
நான் புரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்ல பாம்பை பூரா பிடிச்சாங்க நம்மாளு, ஒரு ரூபாய் காசு வாங்கல. இது என்ன கதை தெரியுமா ஐயா? ஏமாற நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளை எவனோ ஒருத்தன் ஏமாத்திக்கிட்டு தான் இருப்பான். அந்த பாம்பை பிடிக்க சொல்லு,
அது செவச்சோடு இருக்காங்க ஐயா, கோச்சுக்கிற செவச்சோடு இருக்கிறாங்க. ஆனால் ஏமாந்து ரொம்ப பேர் ஏமாந்துட்டேன்.
அது எவனும் காசு வாங்கல, சும்மா அதை சும்மா சொன்னது. என்னது காரணம் கேளுங்க. தமிழ்நாட்டின் பெருமையான விவசாயம். இந்த விவசாயத்தை அழிக்கிறதுக்காக பாம்பை பிடிக்க சொன்னாங்க, வேற ஒண்ணும் இல்லை. தெரிஞ்சுக்கங்க. அந்த பாம்பு எங்கே இருக்கிறது? மண்ணுக்குள்ள இருக்கிறது. மண்ணுக்குள்ள அந்த பாம்பு இருந்துச்சுன்னா அந்த மண்ணுக்கு எந்த உரத்தையும் மனுஷன் போட வேண்டிய அவசியம் இல்லை, அது கொடுத்துரும். இந்த மண்ணுக்கு தேவையான வளத்தை அது கொடுத்துரும். பிடிக்க சொல்ற பாம்பு என்ன? நிலமும் கெட்டுச்சு, மண்ணும் கெட்டுச்சு, பாம்பும் செத்துச்சு. ஒன்னையும் நம்ம வாங்கலை. அது மேல இந்த நச்சுக்குடி பத்தியில அந்த இளங்கொடிக்கு நச்சுக்குடியை சாதாரண இந்த மண்ணுல போட்டா 2 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த மண்ணு கெட்டு போயிடும். வேற எந்த மரத்துல கட்டினாலும் மரப்பட்டு போயிடும். அவ்வளவு விஷத்தன்மை வாய்ந்தது நச்சுக்குடி. நகரத்துக்கு நச்சுக்குடின்னு பேர் வச்சாங்க. அதை கொண்டு போய் கட்டுறா. நம்மளால எவ்வளவு பெரிய அறிவாளிகள் யோசனை பண்ணுங்களே. இன்னைக்கு எவ்வளவு விஞ்ஞானம் வந்துருச்சு. அன்னைக்கு கண்டுபிடிச்சானே கொண்டை கட்டுறா ஆலமரத்துல. என்ன ஆலமரத்துல கட்டினா அந்த நச்சுக்குடியுடைய விஷத்தன்மை முறிக்கக்கூடிய காத்து சக்தி அந்த ஆலமரத்துக்கு மட்டும்தான்டா இருக்கு. அதனால ஆலமரத்துல கட்டுறா அந்த நச்சுக்குடி அழியுங்கிறது கற்பனையோடு நம்ம ஆளு அறிவுக்கு வேற கொடுத்து கொண்டு போய் ஆலமரத்துல கட்ட சொன்னேன். பாலை மரத்துல அந்த மரத்துல இந்த மரத்துல கட்டக்கூடாது, தெரிஞ்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வண்டிக்கு வைக்கிறீங்களே, இதெல்லாம் சும்மா மூடத்தனமான விஷயம். இந்த எலுமிச்சம்பழம் கதை எங்கே ஆரம்பிச்சு தெரியுமா? இன்னைக்கு தான் வண்டி வாங்கிட்டிய, கார் வாங்கிட்டிய. அன்னைக்கெல்லாம் ஒரு திருவிழா, ஒரு ஊர் கல்யாண விசேஷத்துக்கு போற பொழுது எந்த வண்டியில போனோம்? இல்ல வண்டியில போனோம்னா அன்னைக்கு வண்டியில போனோம். எந்த வண்டியில போனோம்?
நடந்து போகணும். மாட்டு வண்டி, மாட்டு வண்டி
மாட்டு வண்டி. எல்லா வீட்லயும் மாடு இருந்துச்சு, வண்டி இருந்துச்சு, வச்சிருந்தோமா?
நடந்து போனால் மாட்டு வண்டி
இருந்துச்சு. ஆமா, அன்னைக்கு ஆடு வளர்த்தேன், மாடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாயும் வளர்த்தேன். நம்ம ஆளு நாயை வெளியே கட்டி போட்டுவிட்டு உள்ள படுத்திருப்பேன். நம்ம ஆடு ஆடு மாடெல்லாம் வெளியே நிற்கும். யாராவது ஒரு முகம் தெரியாத ஆள் வந்து நாய் என்ன பண்ணும்? லொல்லுன்னு குலைக்க ஆரம்பிச்சிரு. நம்ம ஆள் வெளில வந்து யாராலே அது கேட்டானா, இன்னைக்கு நாயை வீட்டுக்குள்ள கட்டி போட்டுவிட்டு இவன் வெளியில படுத்திருக்கேன். என்னடா காரணம்னா, விலை வசந்த நாய் எவனாவது பிடிச்சிக்கிட்டு போயிடுவான், அதனால வீட்டுக்குள்ள கட்டி போட்டிருக்கேங்க.
என்ன நம்ம வாழ்க்கை இது? அன்னைக்கெல்லாம் அதிக தூரம் போனோம் அப்படின்னா மாட்டு வண்டி. அதனால கதை சொன்னேன், அடி காட்டுக்கு, அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்குன்னு. அப்படின்னா என்ன? கருது கருது அறுப்பமே, கருக்கருவா வச்சு அடி காட்டுக்கு, அது வயல்லே இருக்கும் இல்லையா? நடு வைக்க மாட்டுக்கு, நுனி நெல்லு மனுஷனுக்கு. சம்மந்தப்படுத்தினாரா? அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு. அஞ்சாறு வக்கீல் அள்ளி வண்டியில போட்டுக்கிட்டு குடும்பத்தை ஏற்றிக்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சான். அன்னைக்கு பயன்படுத்தின ஒரு வண்டிக்கு 2 மாடு, 2 மாட்டுக்கு 4 காலு. அந்த 4 கால் பாதத்துல 4 எலுமிச்சம்பழத்தை வைங்கடான்னு வச்சேன். மாடு மிதிச்சு நகண்டு இழுத்துக்கிட்டு போச்சு. என்ன காரணம் தெரியுமா? இந்த மாடு காடு மேடெல்லாம் அலைஞ்சு மேய்கிறது. அந்த மாட்டுக்கு பாதுகாப்பே அந்த கால் தான். அந்த கால் பாதத்துல ஏதாவது ஒரு விஷக்கிருமி இருந்துச்சுன்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை வைடா, அது மிதிக்கும். அந்த எலுமிச்சம்பழத்துல உள்ள சாறு அந்த பாதத்துக்குள்ள போச்சுன்னா என்ன நச்சுத்தன்மையா இருந்தாலும், மாட்டு பாதத்துல கூடிய எந்த கிருமியா இருந்தாலும் அந்த எலுமிச்சம்பழ சாறு அதை கொன்றுன்னு கற்பனை பண்ணி நம்மால் மாட்டுக்கு வச்ச எலுமிச்சம்பழத்தை ஒக்கா மக்கா வண்டிக்கு வைக்க ஆரம்பிச்சுட்டேன். என்ன கொடுமை நடக்குது நம்ம நாட்டுல? அந்த பணமட்டைய அண்ணன் நாடகம் கவனமா பார்க்கறேன். எனக்கு இப்படித்தான் பிடிக்கும். இந்த 2000 பேர் எனக்கு தேவையில்லை, 10 பேர் போதும் எனக்கு.
ஏன் நல்ல ஒரு
இந்த பணமட்டை இருக்க, அது ஆண் மரமா வர்றது பெண் மரமா வர்றது நம்ம கையில தான். நமக்கு தானே தெரியும். ஒரு மூட்டை விதைய ஊற வச்சோம்னா, ஆமா விதை வாங்கினோம்னா இதுல இத்தனை கட்டு நாத்து வரும்டா, நமக்கு கணக்கு தெரியும். அந்த பனங்கொட்டைய குப்பரை வச்சு மண்ணை மூடி வச்சுட்டோம்னா அது முளைச்சு வந்துச்சுன்னா ஆண் மரம். அதே கொட்டையை மல்லாக்க வச்சு அப்படியே மண்ணை வச்சு மூடி வச்சு முளைச்சு வந்தா அது பெண் மரம். இப்ப தெரிஞ்சுக்கிட்டா ஆண் மரம் எப்படி வருது பெண் மரம் எப்படி வருதுன்னு, அது நம்ம கையில தான் இருக்கு. எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் பழமைகள் மாறக்கூடாது. நம்ம வாழ்ந்த வாழ்க்கை. இதை விட உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்றேன், கேட்டுக்கங்களேன். நீங்க கவனமா பாக்குறதுனால சொல்றேன். இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை இதுவும் அன்னைக்கு உங்க அப்பா காலத்துல, ரொம்ப நாள்ல உங்க அப்பா காலத்துல வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கும் எவ்வளவு மாறுபாடுங்கிற விஷயத்த இப்ப நான் சொன்னா உங்க கண்ணுல கண்ணீரே வந்துடும். எப்படி தெரியுமா? அன்னைக்கு நம்ம எப்படி வாழ்ந்தோம்? பனை மரத்துல ஏறினா, பனை மட்டையை வெட்டினா, மிதிச்சு வச்சா, மண்ணை நோண்டி மண்ணை குழைச்சு சுவர் வச்சு பனங்கை அறுத்து அடிச்சு அது மேல பனங்கட்டையை கட்டி வைக்கல போட்டு வெளியில அடுப்பு போட்டு விறக பத்த வச்சு மண்பானையில சோறாக்கி அம்மில மிளகா அரைச்சு மண் சட்டியில குழம்பு வச்சு ஆட்டு சாணத்தையும் மாட்டு சாணத்தையும் எடுத்து வெளியிலையும் வீட்டுக்குள்ளேயும் மொழிகி சிமிலி விளக்க பத்த வச்சுக்கிட்டு குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிட்டமே, அந்த சுகம் இனி உங்களுக்கு வரவே வராது. தெரிஞ்சுக்கோங்க. வராதியா?
சைக்கிள் எடுத்துக்கிட்டு இருந்து துவரங்குறிச்சி போனோம். ஏன்னா இந்த ஊரை போனோமே, தீபாவளி பொங்கல் வந்துச்சுன்னா சினிமா பார்க்கறதுக்கு அந்த வாழ்க்கை நமக்கு வருமா? வராது. பழைய டயரை வெட்டி பற்ற வச்சுக்கிட்டு அந்த வெளிச்சத்திலேயே போய் வெளியூர்ல நாடகம் பார்த்தோமே, அந்த இன்பம் இனி நமக்கு ஒக்க மக்க வரவே வராது. அவ்வளோ முடிஞ்சு. எவ்வளவு மாறுபாடு பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கைக்கும் இந்த வாழ்க்கைக்கும். இன்னைக்கு 10 வயசு மேல வண்டி ஓட்டுறேன். அன்னைக்கு என்ன வண்டி ஓட்டினேன்? நொங்கு வண்டி ஓட்டினேன், மொத வண்டி ஓட்டினேன். அவனுக்கு ஆரோக்கியம் இருந்துச்சு. இன்னைக்கு அவனுக்காவது ஆரோக்கியம் இருக்கா? 10 வயசு பிள்ளைக்கு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்குங்கிறேன். அப்புறம் இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க? உணவு தான், வேற ஒண்ணும் இல்லைங்க. அதுதான் காரணம். நம்ம சோத்தை ஆக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு மிச்சம் இருந்தா சோத்துல தண்ணி ஊற்றி வச்சிடறோம். காலையில அது நீராகும். குடிச்சு தானே வயலுக்கு போனேன், போய் வயலில் வர போட்டேன், மாடு எவ்வளவு வேலை பார்த்தேன். இன்னைக்கு அதே சோத்துல என்னென்னத்தையோ போட்டு கிண்டி என்னத்தை சேர்க்கிறானே தெரியல. நமக்கு என்ன தெரியும்? கிண்டி பொட்டலமா கொடுக்குறேன், அதை நம்ம வாங்கி தின்னுட்டு தான் இருக்கேன். எவ்வளவு வேதனையா இருக்கு பாருங்க. அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருந்தாலும் கூட இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது இந்த இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. எவ்வளவு ஆசைகள் இருந்தாலும் அற்புதமான இந்த இடத்துல அழகான ஒரு கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு நினைச்ச ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேர சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும். இங்க வச்சிருக்காரு,
ஏமா மைக்கு வேலை செய்யலாமே.
இங்க விட வச்சிருக்காரு. அண்ணா வாங்க, வந்துடுறேன். அவர் வரணும். பாடுவோம் பாடுவோம். ஆமா, உங்களுக்கு ஒரு காரணம். இப்படி காரணம் இல்லாம அன்னைக்கெல்லாம் கல்யாணத்துல 2 மாலை கட்டினேன், பூ மாலை. இன்னைக்கு என்ன மாலை போடுறேன்? பூ மாலையா போடுறேன்? பிளாஸ்டிக்ல மாலையை போட்டு எப்படி நடக்குது கல்யாணம்? அன்னைக்கு நடக்கிற கல்யாணம் இன்னைக்கு நடக்கிற கல்யாணம் பாருங்க. அதனாலதான் ஒரு புள்ளி வரம் கொடுக்குறேன். உலக நாட்டில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் மட்டும்தான் விவாகரத்து அதிகங்கிறேன். ஏன்? நம்ம கல்யாணத்தை பண்பாடோடு நடத்தணும். பந்தல் போட்டு மணவரை அமைச்சு அரசாணி பானை வச்சு இப்படி கல்யாணம் நடத்தணும். இன்னைக்கு நடத்துறோமா? அது நடத்துறதே இல்லை.